அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய அல்லது நம்மிடத்திலே பணி செய்யக்கூடிய அல்லது பல வகைகளில் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய உதவிகளை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஏதாகிலும் நம்மை மனம் வருந்தும்படியாக பேசி விடுவார்களேயானால் நம்முடைய மனோநிலை என்பது விட்டுவிடக்கூடாது, பழிவாங்க வேண்டும், ஏதாவது ஒரு வகையிலே நோவினை செய்துவிட வேண்டும் அல்லது உணர்த்த வேண்டும், பழிவாங்கி விட வேண்டும் என்றெல்லாம் மனிதர்களுடைய சிந்தனையும் எண்ணமும் எண்ணும். பொருளாதார ரீதியாக நம்மிடத்திலே உதவி பெற்று கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தால் உதவியை நிறுத்திவிட வேண்டும் என்றும், அல்லது நம்மிடத்திலே பணி செய்யக்கூடியவராக இருந்தால் பணியை விட்டும் நிறுத்தி விடுவதோ அல்லது அதற்கு தேவையான தண்டனைகளை கொடுப்பதோ அது மன நிறைவை தரக்கூடியதாக நாம் கருதுவோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற ஒரு செய்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக, அன் அபீ ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மூஸா இப்னு இம்ரான் யா ரப்பி மன் அஅஸ்ஸு இபாதிக இபாதக கால மன் இதா கதர கஃபர. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிடம், எனது இரட்சகனே, உன் அடியார்களில் உன்னிடம் மிகவும் கண்ணியத்துக்குரியவர்கள் யார் என்று கேட்டார்கள். பழி வாங்க சக்தி இருந்தும் மன்னித்து விட்டவர்தான் என்று அல்லாஹ் கூறினான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்விடம் கண்ணியத்திற்குரியவர்களாக நாம் ஆறுதல் என்பது நமக்கு சக்தி இருந்தும் கூட மன்னித்து விடுகின்ற அந்த மனப்பான்மை என்பதை கவனத்தில் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.